ஒரு வெள்ளை பெருக்குண்டா அதுல வந்து நின்று டீயை குடிச்சு போட்டு போறதுக்கு தான் அவர் சரி. போய் அங்க அவர் கதைக்கவும் இயலாது. போய் சொன்னா நாங்க சொல்றதை மட்டும்தான் நீ கதைக்கணும்னு சொல்லுவாங்க. இப்ப பாராளுமன்றத்துல இவ்வளவு அமர்வுகள் நடந்திருக்கு, எங்கேயாவது ஒரு காரசாரமா கடத்தொழில் சம்பந்தமா எங்கேயாவது விவாதிச்சிருக்கிறாரா அல்லது ஏதாவது ஒரு அறிக்கையை விட்டுருக்காரா? சும்மா போய் மீடியாவுக்கு முன்னால சும்மா கதைக்கிறதும் ஆக்களுக்கு ஒரு வந்து பதிலை சொல்றதும் கடல் தொழிலாளர்களை சந்திக்க ஒரு கருத்தை சொல்லி போட்டு போறதும் தீர்வு இல்லை தானே. இப்ப அதை பற்றி ஒரு அறிவு இருந்தா தானே அதை பற்றி அடுத்த கட்டம் யோசிக்கலாம். இப்ப உண்மையாவே இந்தியா படகால வர்ற பிரச்சனையை சரியா அறிஞ்சு கொள்வாங்களா இருந்தா இந்தியா ரோலர் வந்து எங்கட கடல் பரப்புக்குள்ள வரவே கூடாதுன்னு தடை செய்திருக்கணும் இத்தரி.
யுனதன், இப்ப அவர் வந்ததும் வந்து அவருக்கு உண்மையா அவருக்கு ஓட் போட இல்லை. ஓகே, அவர் வந்து தேசிய பட்டியலில் தான் அவர் வந்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க பாப்போம். அவருக்கு இதை பற்றி இது தேவையில்லை. என்ன இப்படி அவர் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
என்ன எது எப்படி இருந்தாலும் என்ன, இப்ப ஒரு அரசாங்கத்தால ஒரு ஆளை வந்து கடற்தொழில் அமைச்சரா நியமிக்க அட்லீஸ்ட் வந்து ஒரு கடல் சார்ந்த இடங்கள்ல அந்த அறிவோட சாதாரணமான ஒரு அடிப்படை அறிவோட இருக்கிற ஒரு ஆளையாவது விடலாம் தான். இவர் மலையகத்துல இருக்கிற ஒரு ஆள், கடலுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. உண்மையாவே ஒரு சும்மா பிராக்டிக்கலா நாங்க யோசிக்க அது சம்பந்தமான அறிவு இருக்கிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு இல்லை. அல்லது அது சம்பந்தமான ஒரு டிகிரியோடையாவது அவர் இருக்கணும். அப்படியும் இல்லை.
இந்தியா நான் அன்றைக்கு நான் சொன்னான்னு நினைக்கிறேன், 3.7 பில்லியன் டாலர் வந்து ஒரு வருஷத்துல அவங்களுக்கு வருவாய் வருதுதான் இந்தியனுக்கு. இங்க வந்து அவங்க கடல் இது என்ன மீன் பிடிக்கிறதா. யோசிச்சு பாருங்க.
அதான் இந்த பிரச்சனையில தான் எனக்கு உண்மையாவே இந்த சீமானனுடைய அரசியல்லையும் நான் என்ன யோசிக்கிறேன்டா, இலங்கையையும் இந்தியாவையும் ஏன் நாங்கள் ஒண்டா சேர்த்து அரசியலை பற்றி யோசிக்க கூடாதுண்டா. சீமான் அண்ணா பேசிக்க அவருக்கு ஒரு லிமிட் இருக்கு. என்னன்னு சொன்னா இந்தியா அரசியலுக்குள்ள இந்த கடற்தொழிலாளர் பிரச்சனைக்கு அங்க இருந்து அவர் ஆதரவு கொடுக்க இயலாது. அவர் எப்படி கொடுக்கலாம்டா, இந்திய மீனவர்கள் சம்பந்தமா தான் குரல் கொடுக்கலாம். இலங்கை மீனவர்களை இந்திய மீனவர்கள் அடிக்காங்கன்னா அந்த மீனவ சமூகத்தின் ஆதரவு முழுக்க அவருக்கு இல்லாம போயிடும். அப்ப அர்ஜுனா டாக்டர் சொல்ல வர கருத்துக்களும் சில நேரங்கள்ல எங்கட மக்களுடைய பிரச்சனைக்கு முதலாவது நாங்க தீர்வு காண்ற வழியை தான் பார்க்கணும். இப்ப போய் நாங்கள் அந்த அரசியல் இந்த அரசியல் என்று கைகோப்பமா இருந்தா கடைசியில எங்கட மக்களோட அடிப்படை பிரச்சனையை தீர்க்க இல்லாம போகும். உண்மையாவே இதுதான் அந்த டாக்டர் வந்து டாக்டரா இருந்து கொண்டு அரசியல் செய்ய வரைக்க ஏன் இந்த மருத்துவ மாபியாக்கள் எல்லாம் எதிர்க்கணும்னு சொன்னா இது சம்பந்தமான இருக்கு. மன்னார் ஹாஸ்பிட்டல்ல என்ன நடந்தது? போன வீச்சில போய் கேட்டார், இந்த ரிப்போர்ட்டை காட்டுங்கோ, ஏன் இந்த ரிப்போர்ட், ஏன் இவ்வளவு ஆக்ஷன் எடுக்கல, என்ன நடந்தது? அந்த டாக்டர் முகத்துல இருந்த பயத்தை பாத்தீங்களா? அசாத் என்ற ஆள்ற முகத்துல இருந்த பயம், அவர பதட்டம் தான் அவரை போய் பொலிசு கூட ஓட வச்சது. கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லை, சொல்ல இயலாது, எப்படியாவது பிடிச்சிருவாரன்ற பயம். இதே விஷயத்தை கடத்தொழில் அமைச்சராக இருக்கிற இப்ப இருக்கிறவரால செய்ய முடியுமா?
ஏதாவது கடல் தொழில் சம்பந்தமான ஒரு கேள்வியை கேட்கலுமா? இயலாது. ஏனென்னா அது சம்பந்தமான அடிப்படை அறிவு இல்லை.
டாக்டர் மாதிரி தானே சொல்றேன்.
இல்ல, அதான் ஏற்றுக்கொள்றாங்க இல்லையாப்பா? டாக்டர் சொன்னா காமெடியா இல்ல எடுக்கிறாங்க, டாக்டர் சொல்றதை ஏற்றுக்கொள்றாங்க இல்லையா?
ம்.
ஆனா நடக்கிறது அதான் நடக்குது. இப்ப இவர் போய் கடல் தொழில் சம்பந்தமா ஒரு கதைக்கோணுமெண்டா கூட என்னத்தை கதைப்பார், என்னத்தை சொல்லி கதைப்பார் சொல்லுங்க அப்போ?
அதெல்லாம் கதைக்கிறாரு இல்லை போல பார்லிமெண்ட்ல.
அதுதான் அவங்க
தெரிஞ்சா தானே கதைக்கிறது.
அவர் இளங்குமரன் பிடிச்ச கல்லுக்கு தான் விளக்கம் சொல்லி கொண்டு
இந்த
ஆமா.
திரிகிறார் ஒழிய.
யாரு சொன்னது முதல்ல இந்த அருளை கண்ணேரம் எனக்கு அருள் இருக்கா கதைக்கிறீங்களா?
இந்த ஐயா வந்துட்டார். இந்த எங்கட ஐயா வந்து விட்டார். ஜஸ்டின் ஐயா வந்து விட்டார்.
வணக்கம் வணக்கம் தலைவர், வணக்கம்.
வணக்கம் JDL, வணக்கம் JDL.
வணக்கம் தலைவர்.
வாங்கோ.
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் ஜஸ்டின்.
சாரி ஐயா, இங்க எல்லாம் உங்களோட ஊர் ஆக்கள் தான்.
நாங்க லேட்டா தொடங்குறோம்.
லண்டன்ல இருந்து ஆக்கள் வந்து ஐயா திடீர்னு வந்துட்டுனா ஒன்றும் செய்யலாது. சாரி.
யாரு ஜஸ்டின்?
இந்த ஜஸ்டின் ஐயா உங்களுக்காக ஜீவன் வேற காத்து கொண்டிருக்குது.
மன்னிச்சுக்கொள்ளுங்க மன்னிச்சுக்கொள்ளுங்க மன்னிச்சுக்கொள்ளுங்க.
ஈவன் அங்க தச்சு போட்டு இருக்குது வாயு.
ஜீவன் எங்க இந்த தலைவர்?
நல்ல என்ன ஜீவன்
ஓ ஜீவன்
தலைவர் வராமல் நான் தளத்துல கதைக்க மாட்டேன்.
ஜீவன் ஜனார்த்தன் இருந்தால் காணும்.
தலைவர்
ஓகே.
சரி,
இல்லாம
அப்ப நீங்களாம் அதுல அந்த தீ குளிச்சாலோ?
நான் குளிக்கல, ஆனால் நானும் தலைவர் இல்லாம கதைக்க மாட்டேன்.
அதுதான் ராத்திரி முழுக்க நான் தேடினான். அவற்றை ப்ரொஃபைலே எடுக்கலாம கிடக்கு ஃபாலோவர்ஸ்.
நீங்க கதைக்கிறத பார்த்தால ஏதோ நீங்க செட்டப் பண்ண மாதிரி தான் எனக்கு தோன்றுது.
அதுக்கு தான் நேற்று நான் அவற்றை ப்ரொஃபைல்ல போய் தேடி பார்த்தேன்.
அப்படிதான் விளங்குது இப்பதானே.
எனக்கு அவருக்கு ஒரு நம்பரும் போடையில ஆளே இருக்கா, ஆள் உயிரோட இருக்கிறாரோ இல்லையான்னு தேடுவோம் பார்த்தால் அதையும் கண்டுபிடிக்கலாமே இருந்தது.
ஓ.
சரி, நீங்க கதைங்க, அருள் அருள் கண்ணேரமா இருப்பீங்க.
ஒரு அந்த அருளை கண்ணீரை அவரை விட்டுட்டு வேற ரக்கனை கொண்டு வாங்குறோம்.
கதைங்க கதைங்க, நான் ஜாயின் பண்றேன், நான் கேட்கிறேன்.
அருள்
ஓகே, வணக்கம்
சொல்லுங்க.
அருள் கதைங்க.
ஜஸ்டினா.
அருள், நீங்கள் கண்ணேரமா
இந்த
ஆமாம், வணக்கம்.
நிக்கிறீங்க,
உங்களோட வீடியோ ஒன்று பார்த்தேன் இன்றைக்கு காலையில.
சொல்லுங்க.
சூப்பரா இருந்துச்சு, நல்ல கேள்வி எல்லாம் கேட்டீங்க.
அப்படியா?
ஆமா, அப்படியான்ட்டு நீங்க என்னட்ட கேக்குறீங்க?
இல்ல, இப்ப நாங்கள் கணக்க கதைக்கிறானே, எதை மென்ஷன் பண்றீங்களோ தெரியல.
அருளண்ணா இப்படித்தானே தலைவர் வந்து பல விஷயங்களை பல இடத்துல கதைச்சிருப்பார். அது என்ன உடனே ஓடி யோசிக்கல அது.
கணக்க காய்ச்சபடியா ஒன்றும் சொல்லு யோசிக்கலாம் இருக்கு.
இப்ப எது எந்த ஏரியாவில கதைக்கிறாங்கன்ற சந்தேகத்திலே இருக்கிறார்.
இல்லைன்னா நான் என்னடா, நான் ஓப்பனாகவே சொல்றேன், பிரச்சனை இல்லை. இதுல என்ன பிரச்சனை இல்லை தானே உண்டும். அந்த அந்த என்ன கணேஷ் டாக்டர்கிட்ட நீங்க கேட்ட வீடியோ அன்றைக்கு போட்டிருந்தாங்க யூடியூப்.
பாத்தீங்களா? அது இப்போ நினைக்கிறேன் 2 கிழமை 3 கிழமை ஆயிருக்கும்.
அதை இன்றைக்கு கேட்டேன் நான்.
அடிச்சு கலைச்சது அவரு.
ஆமா ஆமா. அடுத்தது ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம்.
ரதன் கதைங்க.
அந்த யாரே ஜோனாதன் பிரதர் சொன்ன கதை அவ்வளத்தை நான் ஏற்றுக்கொள்றேன். என்ன, இந்த சாணக்கியனும் சுமந்திரனும் தான் பெரிய பிரச்சனை உண்டு. அடுத்தது டாக்டருக்கு வந்து சப்போர்ட் இல்லைன்றது, அதாவது எங்க
இல்ல. பாத்தி நான் அப்டேட் இல்ல, கீழே உள்ள எல்லாரும் அப்டேட் ஆயிருக்கணும்.
மட்டக்களப்புல அப்படி இல்ல.
பாத்தீங்களா, நான் வந்துட்டேன்,
டாக்டர் கேட்டாருன்னு சொன்னா கண்டிப்பா கிடைக்கும்.
வந்துட்டாருப்பா.
ஓகே.
அதைத்தான் நானும் சொல்ல வந்தேன். அதுக்குத்தான் இவங்க முன்கூட்டியே இந்த மத குருமாரை வச்சு சமூகம் சார்ந்த சில விஷயங்களை வச்சு அவருக்கு சேறு கூட பூச வலிக்கிறீனம். அது வந்து பயம் ஒன்று, ஒரு பயம் ஒன்றுதான்.
அதெல்லாம் பயம் உண்டு பிரதர். என்னன்னு சொன்னா இது முழுதும் அந்த சமூக போராளிகள் கொஞ்சம் பேரை அவங்க ரெடி பண்ணி வச்சுக்காங்க. அதுக்குன்னு சொல்லி அவங்க செய்கிற விளையாட்டு தான் இது முழுதும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன் உங்கள்கிட்ட உண்டு அந்த இதை போய் என்ன நீங்க இப்ப கழிச்சு கொண்டு இருந்தீங்க, நான் இந்தியாவில் போய் அந்த ரெண்டு பேரோட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டோ பிடிச்சி ஃபேஸ்புக்கில் போட்டோன்னு சொல்லி
ஓ ஓ ஓமன் ஓ
அதுக்கு நான் ஒரு கமெண்ட் போட்டேன் உடனே சாணக்கியனுக்கு. என்னன்னு சொன்னா, நான் பக்கத்து ஊரு, நீங்க என்ன தமிழனான்னு சொல்லி. அப்ப அங்க இருக்கிற கொஞ்சம் பேர் வந்து எனக்கு மாறி எனக்கு பயங்கரமா கேட்டு கொண்டிருந்தாங்க.
இல்ல, அவர் ஒரு டீமை வச்சிருக்கிறார். அவருக்கு அந்த என்ன பிரச்சனைன்னு சொன்னா இப்படியானாக்கள் கொஞ்சம் வச்சிருப்பினும் தானே கூட நாட. இப்ப நாங்க சத்தியமூர்த்தியை பற்றி கதை கேட்க அவருக்கு சார்பா கொஞ்சம் பேர் வந்து உடனே எழுதுவினோம் பாருங்க கீழே.
ஆமா,
அத மாதிரி இருக்கு நம்ம.
எனக்கு ஒருத்தன் போட்டான், நீ வாடா, உன்னால 7 மண்டா களுவாஞ்சிக்குடி வாடான்னு. நான் சொன்னேன், நான் களுவாஞ்சிக்குடி தான்டா இங்க வரணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு களுவாஞ்சிக்குடி நான் ஏன் பேசுற அப்படின்னு இருக்கிறான்.
இப்ப இருக்கிற நிலைமையில என்ன யாருமே மக்கள் நலனை பற்றி யோசிக்கிறதில்ல. இப்ப ஒன்று அவங்க ஒன்று அவற்றை கட்சி சார்ந்த ஆட்களா இருப்பாங்க. இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னா இப்ப பிள்ளையான பற்றி கதைச்சா பிள்ளையாண்ட ஆட்கள் கொஞ்சம் பேர் வழிகட்டு கொண்டு வருவினோம். ஓ கருணா பற்றி கதைச்சா கருணாண்ட ஆட்கள் கொஞ்சம் பேர் வழிகட்டு கொண்டு வருவினோம். இப்போ பொதுவான விஷயங்களை கதைக்கிறதுன்றது 100க்கு 50 விதமான ஆட்கள்லாம் இருப்பினோம்.
ஆமா, அது உண்மை. அடுத்து இப்ப உங்களுக்கு ஒன்று சொல்றேன் இன்னொன்று, அங்க மட்டக்களப்புல வந்து கனகாலங்குடி இந்த பிள்ளையாண்டாக்கள் இயங்குற மாதிரி அந்த கருணாடாக்கள் இயக்கம் ரொம்ப குறைவு. ரொம்ப குறைவுன்னா ஒரு 100க்கு 5% அப்படிதான் இருக்கும். இவர் தான் ஓவர். என்னடா இவர் தான் பவர் எல்லாம் இருந்தது நீ சொல்ற.
அது வந்து மக்கள் வந்து சில பிள்ளையாண்ட சில இதுகளை சகிக்க இல்லாம இவரை ஆதரிச்சு கொண்டிருந்ததே காரணம் என்னன்னு சொன்னா வேற வழி இருக்கு இல்லைன்னு, அதான் பிரச்சனை. இப்ப நாங்க அனுராக்கு யாழ் மக்கள் ஓட்டு போட்ட ஓட்டு போட்டோன்னு சொல்லினோம். ஆனா அது எப்படி வந்ததுன்னு சொல்லி தெரியாதானே. அது வந்து வேற ஆப்ஷன் இல்லாதால தானே அது வந்தது.
ஆமா ஆமா
இப்ப வேற ஒரு தமிழ் கட்சிக்கு சரியா ஓட்டு போட முடியல, யாரை தெரிவு செய்யறேன்னு தெரியல. டாக்டர் அர்ச்சுனாவோட இருந்தாக்கள் துரோகம் செய்துட்டாங்க, ஒரு பெரிய குழப்பத்தை உண்டாக்கி போட்டு போயிட்டாங்க. அப்ப இப்படி ஒரு விஷயம் நடக்க பெரிய ஒரு போராட்டம் தானே. அப்ப அதை மாதிரி தான் சாணக்கியன்ற விஷயத்திலையும் சாணக்கியனோட இன்னொரு டாக்டர் அர்ச்சுனா சார்ந்த ஒரு ஆள் அங்க போட்டிட்டு இருந்தா அவர்கிட்ட ஓட்டு வந்து கட்டாயம் சரிஞ்சிருக்கும்.
ஆமா ஆமா. நேற்று அது சம்பந்தமா டாக்டர் தெளிவா ஒரு வீடியோ போட்டிருந்தாரு, பாத்தீங்களா நீங்க?
பாத்துருங்க.
ஓகே.
அதான் காரணம்.
ஐயோ ரதன் வாங்க ப்ளீஸ். கதைக்க விட்றேன் நாங்கள், வாங்க. அவர் காய்ச்சி முடியுது, நீங்கள் வாங்க ப்ளீஸ். அவர் வந்துட்டார், போயிட்டு.
ஏத்துங்க ஏத்துங்க, பிரச்சனை இல்லை. ஆமா, இப்ப வந்து ரெண்டு வரல.
ரதன், ரதன் வாங்க ப்ளீஸ்.
வணக்கம் வணக்கம் தீசண்ண.
ஓ வணக்கம் வணக்கம் ஜீவன். இப்போ அவங்க இப்போ வாய திறந்துட்டீங்க. ஓகே, வணக்கம் வணக்கம். இப்போதான் இப்போ வணக்கம் சொல்றீங்க.
தலைவனை கண்டா தான் என்ற வாய் திறக்கும்.
ஜஸ்டின், அவன் அந்த வணக்கம் கூட சொல்லல ஜஸ்டின்.
வணக்கம் வணக்கம் ஜீவன், வணக்கம். கதைங்க கதைங்க சாரா.
இப்படி தலைவர் சாப்பாடெல்லாம் நல்லமா?
உங்களால
ஜஸ்டின் வந்தோடனே இப்ப 81 பேர் வந்துட்டாங்களா?
அவைகளுக்கு இப்பதான் உங்களுக்காக அவை அணை போட்டு நான் தான் இப்பதான் சாப்பிட்டு சாப்பிட்டு கதைக்கிறேன் உங்களுடைய.
அப்படி சாப்பிடு கதைக்காக தலைவர், உங்களோட பாதுகாப்பு முக்கியம்.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
நாங்க இன்றைக்கு ஒரு விஐபிய ஒரு ஹோல் ஒன்று வந்ததுன்னு அதால தான் வேற லேட் ஆயிட்டுது. என்னன்னு சொன்னால் ஒரு 6 மணி 6:30 அப்படி ஒரு ஹோல் ஒன்று வந்துச்சுது. அப்ப அவரை போய் சந்திச்சு அப்படியே இருந்ததுல தான் கொஞ்சம் லேட் ஆயிட்டுது. வந்து பார்த்தேன் தலைவரையும் காணையில. அப்ப தலைவர் இல்லாம நாங்கள் கதைக்கிறத ஒன்று போட்டு அப்படியே இருந்துட்டேன். தலைவர் வந்துட்டார். தலைவர் கதைக்கட்டும் கதைக்கிறேன் விஐபி சம்பந்தமா.
ஜீவன், தலைவரை சும்மா விட்டு அடுத்து நீங்கள்லாம் கதைக்கணும்.
ஆமா.
அப்பதான் நிறைய நாங்கள் அடுத்த அடுத்த தலைமையை உருவாக்கி விட்டான்னு தெரிய வேணும். என்ன பாருங்க, ரகுராமண்ணா வந்துட்டாரு. இப்ப உங்களையெல்லாம் நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓ சொல்லுங்க ஜீவன், யாருன்னு சொல்லுங்களேன். கீழ இருந்து ஓவரா பில்டப் பண்ணிக்கிறீங்க, சொல்லுங்க யாருண்டு. என்ன ஜீவன், அதான் உங்களோட தலைவர் தான் வந்துட்டாரு.
போட்டு உடைக்கணும் என்ன ஒரே அடிய
போட்டு உடைங்களேன். நாங்களும் எவ்வளவு நேரம்.
பின்ன ரதன் நீங்களும் மேல வரலாம், இடம் இருக்கு. மேல வந்து
அது
எழுதிய கிடக்கு வருவேன்.
கதைங்க.
எனக்கு ஒரு 6 மணி 6:30 போல ஒரு கோல் ஒன்று வந்துச்சுது.
ஜீவன் சொல்லுங்க.
அப்ப கதைச்சால் ஜீவன் எங்க இருக்கிறீங்கள், இன்றைக்கு 9 மணி போல டில்கோ கொண்டலுக்கு வாங்கன்னு சொல்லி ஒரு குரல்ல ஒரு ஆள் கதைச்சார்.
ஆஹா,
அந்த அந்த குரலை கேட்டால்
ஓகே. அர்ச்சனா டாக்டரா?
நடுக கேட்ட பரிச்சயமான குரலா இருந்துச்சுது. சரி ஓகே அண்ணா வாரணும்னு சொல்லிட்டு போனால் அங்க எங்கண்ட டிக்டாக் தலைவர் சுரேஷ் அண்ணா இருக்கிறார்.
சுரேஷ் சுரேஷ் அண்ணா. பாத்தீங்களா, நான் கெஸ் பண்ணிட்டேன்.
தலைவர் எல்லாத்தையும் உடனே பிடிச்சிட்டு வரதானே. அப்ப சுரேஷ் அண்ணா இருக்கிறார். அப்ப ஆளோட கதைச்சு ஒரு டின்னரும் தந்தார். என்ன ஆள், என்ன ஒரு தற்பெருமை இல்லாத ஆள், என்ன எனக்கு பார்த்தோன்னே சொக்கா போனேன். நான் சுரேஷ் அண்ணா இப்படி ஒரு ஆளா இருப்பார், இதுல பேசிக்கல எல்லாம் காரசாரமா கோபமா பேசுவார், நான் அப்படி ஒரு ஆளா தான் இருப்பாருன்ற ஒரு நினைப்புல போனேன். நான் என்ன ஒரு தன்மையான ஆள், ஒரு தற்பெருமை இல்லாமல் இருந்தார். அதை கூப்பிட்டார், கதைச்சார். அவரோட ஒரு 5 பேர் வந்து இருந்தாங்கள் ஜஸ்டின் அண்ணன்.
ஆஹா.
ஆக்களை பார்த்தால் ஏசியன்காரர் மாதிரி இருக்குது, ஸ்ரீலங்காக்காரர் தெரியல. அவர் தலைவரும் அவரும் தான் இங்கிலீஷில் கதைச்சொண்டு இருக்கிறேன் நாம். அப்ப நான் அதை யாருன்னு கேட்கல, இருந்து கதைச்சிட்டு ஒரு சாப்பிட்டு கொஞ்சத்துல இப்ப ஒரு 11 மணி போல தான் போறார். அப்ப முல்லைத்தீவு போறீங்களான்னு கேட்டேன். இல்லை நான் யாழ்ப்பாணத்துல நிற்கிறேன், முல்லைத்தீவுல தான் வந்த தெரியான்ற மாதிரி சொன்னார். என்ன வேலை திட்டமா வந்திருக்கிறாரு, ஆள் ஒரே பிஸி.
Of course, yeah. வந்தது வந்த ஒவ்வொரு நிமிஷத்தையும் நல்லா பாவிக்கத்தானே வேணும் அவர்.
வந்தேன்னு சொன்னா ஜஸ்ட் அவர் முல்லைத்தீவுல எல்லாம் அவர் நான் நினைச்சது அவர் வீட்டை தான் அப்படித்தான் போயிருக்கிறார் போல இருக்குன்னா
கண்ணாலத்துக்கு பிறகு வர்றானே அவர் கொஞ்சம் சுத்தி பார்க்குறார்.
அது ஓ சுத்தி பார்க்கிறாரோ இல்லாட்டி என்ன இதென்ன நான் விளங்கல. அதான் ஜஸ்ட் என்ன ஏடியில் அண்ணாட்ட கேப்பம் பண்ணு போட்டு தான் வந்தேன். தலைவரை
அப்படியெல்லாம் நோண்டக்கூடாது.
இல்ல என்ன சொல்லுங்க பாப்போம்.
அதான் சொல்றேன், அப்படியெல்லாம் நோண்டக்கூடாது. வந்தாரோ சாப்பிட்டு தந்தாரோ சாப்பிட்டுட்டு கம்மன் இருக்கும்.
அண்ணா, அப்புறம் அது அவற்றை பாதுகாப்பு சம்பந்தமா பிரச்சனையா போயிடும்.
பாத்தீங்களா?
ரகசிய பயணங்கள் தகவல் வெளியிடப்பட மாட்டாது.
அதான் நானும் சொல்றேன்.
ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலான ரகசிய
ஜீவன்.
ஆமா. அது இப்ப சரியில்லை. இப்ப எனக்கு சொல்லக்கூட இப்ப என்னன்னு சொல்றது, இதுல கதைக்க கூடாதுன்னா நான் இதுல வந்து அதை சொல்லணும் போல இருந்துச்சு. ஒரு என்னன்னு சொல்றது, எதிர்பார்க்காத ஒரு அழைப்புண்டா அது ஒரு விஐபி அழைப்பு மாதிரி தானே. அப்ப அது இதுல சொல்லாட்டிகள் அது எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது. நான் ஆள் நல்ல கலகலப்பா இருக்கிறார். ஆனால் ஆள் என்னன்னு சொல்றார், அடிக்கடி கோளுகள் வந்து கொண்டிருக்குது, கதைச்சு கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் அந்த என்னன்னு சொல்ற, இந்த தளத்துல இருக்கிற அந்த கோவம், அதான் சொன்னேன், அந்த கோபமா அப்படித்தான் இருப்பாருன்னு நினைச்சேன். அப்படி இல்லை, ஆள் ஒரு சாந்தமான ஒரு பண்பான ஆளா இருக்கிறார். சிரிச்சு கதைக்கிறார். அவரோட வந்தாக்களை பார்க்கத்தான் பயமா இருக்குது.
உங்களையே நம்ப இயலாது. அப்புறம் என்னண்டு அந்த அளவு தனியா வாரது?
அது சரி, உண்மைதான். ஆனால் அவரோட என்ன சொல்ற, அப்ப நான்
இங்க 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 டேவிட் கேட்டிருக்கார், வெல்கோ.
சரி ஜஸ்டின் அண்ணா, இப்ப இவர் ரகுராமன் வந்திருக்கார். நாங்க இந்த இதை
நான் கதைச்சிட்டு நான் உங்களோட ஒரு கேள்விக்கு இப்ப எல்லாரையும் கேட்போம். உங்கள்ட்ட ஒரு கேள்வி
கேளுங்க.
யார்?